வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக பரபரப்பான முக்கியமான ஒரு காலகட்டத்தை நோக்கி நாம் நகர்ந்திருக்கிறோம். நடக்கக்கூடிய மோடி அரசுக்கு எதிராக ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அடுத்தடுத்து பலவிதமான கருத்துக்களையும் கண்டனங்களையும் பதிவு செய்யக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ஓய்வு பெறுகிற நீதிபதிகளும் அப்படி சொல்லிவிட்டு போகிறார்கள். ரொம்ப குறிப்பாக சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதியாக இருந்த ஜஸ்டிஸ் ரோஹின்டன் ஃபலி நாரிமன் அவர்கள் ஒரு நான்கு விஷயங்கள் இன்றைக்கு மோடி ஆட்சியில், குறிப்பாக இந்த ஆண்டில் மட்டும் நடந்திருக்கக்கூடிய நான்கு விஷயங்கள் கவலை தருகிறது. அதை நீதித்துறை ரொம்ப கூர்மையாக உற்று நோக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று ரொம்ப குறிப்பாக மோடி அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு மசோதா, உச்சநீதிமன்றத்தினுடைய சமீபத்திய ஒரு தீர்ப்பு அப்படின்னு நான்கு விஷயங்களை பட்டியலிட்டு ரொம்ப விரிவாக பேசியிருக்கிறார். இது ஒரு பக்கம். குறிப்பாக மோடி அரசுக்கு எதிரான அதிருப்தி, அந்த டிசன்ட் என்பது பொதுமக்களிடம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை தாண்டி இன்டலெக்சுவல் கிளாஸாக தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சாரார், குறிப்பாக அறிவுசார் தளத்தில் இயங்கக்கூடியவர்கள் அடுத்தடுத்து மோடி அரசுக்கு எதிரான விஷயங்களை பேச தொடங்கியிருக்கிறார்கள் என்பது ஒன்று. அதே போல சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு, ஆர்டிகல் த்ரீ செவன்டி தொடர்பான விஷயங்களை ஜஸ்டிஸ் மதன் பி லோக்கூர், ஓய்வு பெற்ற முன்னாள் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஜஸ்டிஸ் மதன் பி லோக்கூர் அவர்கள் அதை மிக கடுமையாக விமர்சித்து அந்த தீர்ப்பை, அதில் பல தவறுகள் இருக்கு, அதை திருத்திக் கொள்ள வேண்டும், உச்சநீதிமன்றம் அதை ரெவ்யூ போடும் பொழுது பல விஷயங்களை ஆராய வேண்டும் அப்படின்னு கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் கொடுத்த ஒரு தீர்ப்பிலிருந்து மாறுபட்டு பல விதமான விஷயங்களை பேசியிருக்கிறார். ஏனென்றால் இது இந்தியாவினுடைய கூட்டாட்சி தத்துவத்தின் மீது மாநிலங்களுக்கான அதிகாரங்களில் அதனுடைய வரம்புகளை உடைப்பதற்கான வேலை அப்படின்னு அவர் தன்னுடைய கவலையை வெளிப்படுத்தியிருக்கிறார். இதனோட சேர்த்து ஓய்வு பெறுகிற அவருக்கு ஆக்சுவலாக டிசம்பர் இருபத்தைந்தோட அவர் ஓய்வு பெறணும். இப்போ வந்து வெக்கேஷன், அவங்க வந்து கிறிஸ்மஸ்க்கும் நியூ இயருக்கும் சேர்த்து நீதிமன்றம் வெக்கேஷனுக்கு போகிறதுனால பதினைந்தாம் தேதியே ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்றத்தினுடைய செகண்ட் அந்த இரண்டாவது நிலையில் இருந்த சீஃப் ஜஸ்டிஸ்க்கு அடுத்த நிலையில் இருந்த சீனியர் மோஸ்ட் ஜட்ஜான சஞ்சய் கிஷன் கவுல் அவர்கள் ஓய்வு பெறும்பொழுது ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்கிறாரு. நீதிபதிகளே போல்டா இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப பெரிய அதிகாரம் இருக்கு, நீங்களே போல்டா இல்லை அப்படின்னா வேற யாரும் இந்த நாட்டில் அரசை எதிர்த்து அல்லது அதிகார மையங்களை எதிர்த்து போல்டா இருக்க மாட்டாங்க அப்படின்னும் விஷயங்களை பேசியிருக்கிறார்கள். இதனுடைய பின்னணி எந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமாக இருக்க போகிறது, மோடி அரசு இதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ஜஸ்டிஸ் ரோஹின்டன் ஃபாலி நாரிமன் அவர்கள் ஒரு லெக்சர் எடுக்கிறாரு. எது சம்பந்தமான லெக்சர் அப்படின்னா ஒரு மெமோரியல் லெக்சர். நம்முடைய இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல இருக்கக்கூடிய செக்ஸ் அண்ட் பேலன்சஸ், அரசு லெஜிஸ்லேச்சர்னு சட்டமியற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், நீதித்துறை இருக்கிறது, அதிகாரிகள் மட்டும் இருக்கிறார்கள். இதை தாண்டி இன்விசிபிளாக மீடியா அப்படின்னு நம்ம நான்கு பில்லர்ஸ் சொல்றோம். இந்த நான்கிற்கும் இருக்கக்கூடிய அதிகார பகிர்வுகள் எந்த அளவிற்கு சரியாக இருக்கிறது, அது அதன் மீது சமீப காலத்தில் எப்படிப்பட்ட தாக்குதல்களை ஆளக்கூடிய மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது என்பது போன்ற விஷயங்களை சுட்டிக்காட்டி ஸ்ரீமதி பன்சாரி ஷேத் என்டோமெண்ட் லெக்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெக்சர் அவர் எடுக்கிறாரு. அவர் வேற வேற விஷயங்கள், அந்த நான்கு நம்மை அச்சுறுத்தக்கூடிய நான்கு விஷயங்கள் இந்த ஆண்டில் மட்டும் நடந்திருப்பது, வெறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த பதினொன்றரை மாதங்களில் மட்டும் நடந்திருக்கக்கூடியது அப்படின்னு ஒரு லிஸ்ட் கொடுக்குறாரு. அவர் ஒரு ஆர்டர்ல கொடுக்கிறார், நம்ம வந்து அதை இன்னொரு ஆர்டர்ல பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். முதல்ல அவர் இரண்டாவதாக சொன்ன விஷயம் ரொம்ப பிரதானமானது, அதை முதல்ல பார்த்துருவோம். எலெக்ஷன் கமிஷனரை இன்றைக்கு மோடி அரசு தானே நியமிப்பது அல்லது அதற்கான முழுமையான அதிகாரத்தை தானே எடுத்துக்கொள்வது என்பது இந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையத்தை சீர்குலைக்கக்கூடிய ஒரு வேலை அப்படிங்கிற வார்த்தையை அவர் பேசியிருக்கிறார். சமீபத்தில், மிகச் சமீபத்தில் சில மூன்று நான்கு நாட்களுக்கு முன்பாக நம்முடைய லோக்சபால ராஜ்யசபா ரெண்டுத்துலையுமே அந்த பில்லை கொண்டு வந்து நகர்த்தினார்கள், பாஸ் பண்ணிட்டாங்க. அதில் ஒரு அவையில் பாஸ் பண்ணியிருக்கிறதா ஞாபகம். என்னன்னா, எலெக்ஷன் கமிஷனர் எப்படி தேர்ந்தெடுக்கிறதுனா, மோடிஜி அதாவது பிரதமர், எதிர்கட்சி தலைவர், இப்போ வந்து ஆதிரஞ்சன் சௌத்ரி, இது போக மூணாவது ஆள் யார் இருப்பாங்க அப்படின்னா மோடிஜியால் நியமிக்கப்பட்ட ஒரு அமைச்சர், கேபினட் அமைச்சர் இருப்பாரு. இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு செலக்ட் கமிட்டிக்கு பரிந்துரை பண்ணி அவங்க கொண்டு வரதுல யாரை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு அவங்க மூணு பேர் சேர்ந்து அவங்களுக்குள்ள ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு ஒன்று வைக்கிறாங்க. இப்போ நம்முடைய கேள்வி என்னன்னா, ஒரு பிரதமர் அவருடைய கேபினட் அமைச்சர் அப்படின்னா இவர் சொல்ற மாதிரி தான் பிரதமர் என்ன முடிவு எடுக்கிறாரு அதுக்கு தான் இன்னொருத்தர் ஓட்டு போடுவாரு, டையெல்லாம் வரப்போற வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறது இருக்கிறது. அப்ப முழுக்க முழுக்க ஆளுங்கட்சி தங்களுக்கு வேண்டப்பட்டவரை கொண்டு வந்து அதுக்குள்ள வைக்கிறது அப்படிங்கிறது மிக மிக அடாவடியானது, அபாயகரமானது, இந்தியாவினுடைய தேர்தல் அமைப்பு முறையே காலி செய்யக்கூடிய வேலை, அதற்கு முழுக்க முழுக்க வெடி வைத்து தகர்க்கக்கூடிய வேலை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சுப்ரீம் கோர்ட் அதற்கு முன்பாக என்ன ஆர்டர் கொடுத்திருந்தது அப்படின்னா, ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல மூணு பேரா போடணும், ஒரு ஆளுங்கட்சி ஒரு எதிர்கட்சி இல்லாம மூணாவது ஆளாக உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியை வச்சுக்கோங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்முடைய உச்சநீதிமன்றம் சொன்னது. இதுல அந்த தலைமை நீதிபதிங்கிறத தூக்கிட்டு, அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட்னு இல்லை, இதுக்கப்புறம் வரக்கூடிய எந்த தலைமை நீதிபதியாக இருந்தாலும் அவங்க இருந்துட்டா, இப்போ ஒரு ஒருத்தரை போடணும்னு இவரும் ஒருத்தரை போடணும்னு அவரும் சொல்லும் பொழுது யார் அதுல இன்னும் குவாலிஃபைடான ஆளு, பேலன்ஸ்டா, கம்பேரிட்டிவ்லி பேலன்ஸ்டா பார்க்கலாம் அப்படின்றதுக்காக சீஃப் ஜஸ்டிஸை வச்சிருந்தா அவரை தூக்கி ஓரம் போட்டுட்டு மோடி அரசு அதில் கேபினெட் மினிஸ்டர் அப்படின்னு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். Most unfortunately the parliament enacted எல்லாம் துரதிருஷ்டவசமாக இதற்கு எதிராக பார்லிமெண்ட் கொண்டு வந்திருக்கிறது அப்படிங்கிறத, சிஜேஐக்கு பதிலாக ஒரு மினிஸ்டர் உள்ள வருவார் அப்படிங்கிறது ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கிறது. இந்த மாதிரி மோடி அரசு இவ்வளவு எதேச்சாதிகாரத்தோடு தேர்தல் ஆணையர்களை நியமிக்கும் பட்சத்தில் இந்தியாவில் நேர்மையாக குறைந்தபட்சம் எல்லா பக்கமும் சரிசமமாக பார்க்கக்கூடிய சார்பு நிலையற்ற தேர்தல் நடப்பது என்பது வாய்ப்பே கிடையாது. அதை நோக்கி தான் நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னுட்டு It is going to be a chimera அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அப்படி ஒரு விஷயமே நமக்கு இது நடக்காம போயிடும் அப்படிங்கிற தன்னுடைய கோப தன்னுடைய அந்த உணர்வுகளை வெளிப்படுத்தியிருக்கிறார். He said that the bill if passed should be struck down by the court. அதை விட முக்கியம், இப்படி ஒரு பில்லை மோடி அரசு கொண்டு வந்துச்சுன்னா உச்ச நீதிமன்றம் அதை ரத்து செய்ய வேண்டும், அது செல்லாது, கான்ஸ்டிடியூஷனுடைய அந்த செக் அண்ட் பேலன்ஸ்ல இல்லைன்னு சொல்லி இன்றைக்கு இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்கள் தலைமையிலான உச்சநீதிமன்றம் அதை ரத்து செய்து தூக்கி போட வேண்டும் என்று மிக அழுத்தம் திருத்தமாக தன்னுடைய விஷயங்களை அவர் பதிவு செய்திருக்கிறார் ஜஸ்டிஸ் ரோஹின்டன் ஃபாலி நாரிமன் அவர்கள். According to me, it should be struck down on the asking as an arbitrary piece of legislation because it severely imperils the independence of the working of election commission. இந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையத்தை ஒரு சார்பு நிலையோடு கொண்டு போய் வைப்பதற்கு எந்த விதமான அடிப்படை முகாந்திரமும் இல்லாமல், குறைஞ்சபட்ச லாஜிக் கூட இல்லாம இப்படி ஒரு வந்தது அப்படின்னா சட்டம் இயற்றுற அன்னைக்கு அதை ரத்து பண்ணி அதை செல்லாதுன்னு கோர்ட்டு தூக்கி போட வேண்டும். தேர்தல்களை ஒழுங்காக நடத்த வேண்டியது அப்படிங்கிறதுல நம்ம ஒரு நாளும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாது அப்படின்னு நாரிமன் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இது இது ஆக்சுவலாக அவர் செகண்ட் சொன்னது, பட் அது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறதால நம்ம அதை ஃபர்ஸ்ட் பார்த்துருக்கிறோம். இதற்கு அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியது அவர் தேர்டு சொன்ன விஷயத்தை பார்த்துடலாம். கேரளா கவர்னர் கேரளா கவர்னர் அவர் குறிப்பிட்டாலும் எல்லா கவர்னர்களும் தான் அனுப்பக்கூடிய மசோதாக்களில் கவர்னர்கள் கால வரையின்றி அவங்க நினைச்ச மாதிரி எல்லாம் இஷ்டத்துக்கு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க, அந்த பில்லை பாஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க என்பது மிக மிக மோசமாக ஒரு ஒரு டிஸ்டர்பிங் ஃபேக்டாக நம்மை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதை பதைக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். Governor of traditionally minority government state Kerala sitting over bills for periods up to twenty three months அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. When the Supreme Court rapped him on his knuckles, what did he do? There were eight such bills. One bill was assented to, seven were referred to the procedure president. It is again a very disturbing future அப்படின்னு குறிப்பிடுகிறார். இருபத்தி மூணு மாசமா பில்லுல எடுத்து என்னன்னு கூட பார்க்காம ஒரு கவர்னர் உட்கார்ந்திருப்பார் என்பது எந்த வகையில் ஏற்கத்தக்கது அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் எழுப்புகிறார். இன்னும் நம்ம பார்க்க வேண்டியது, கேரளாங்கிறது கம்பேரிட்டிவ்லி ஒரு சின்ன ஸ்டேட்டு, பட் ஸ்டில் அங்கே இருக்கக்கூடிய அந்த நகர்வுகளை ஒரு அரசினுடைய முடிவுகளை செயல்பட விடாமல் செய்யக்கூடியது என்பதை தாண்டி உச்சநீதிமன்றம் பிடிச்சி வச்சு இருபத்தி மூணு மாசமா எதுக்கு நீங்க சைன் போடல அப்படின்னு கேட்ட உடனே ஒண்ணுமே நடக்காத மாதிரி ஒரு பில்லுக்கு மட்டும் கையெழுத்து போட்டு அனுப்பிட்டு மீதி பில்லை பூரா அந்த மாதிரி கிட்டத்தட்ட எட்டு பில் இருக்கு, மீதி ஏழு பிரசிடென்ட்டுக்கு அனுப்புறேன்னு அவர் சொல்றாரு. இது மறுபடியும் பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. ஏன்னா இது ஒரு பேட்டர்ன் இருக்குல்ல, இது தப்பிச்சு போறக்கூடிய ஒரு பேட்டர்ன். ஏன் சார் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஏன் இல்லைன்னு இப்போ நீங்கள் அங்கே தள்ளிட்டீங்க. கோர்ட்டு பிரசிடென்ட் ஒரு எல்லைக்கு மேலே ஒரு எல்லைக்கு மேலே எல்லாம் கேள்வியே கேட்கக்கூடிய இடத்துல வைக்காது, குறைஞ்சபட்ச மரியாதையோட ட்ரீட் பண்ணுங்கிறதுக்காக ஆளும் அரசுகள் இன்றைக்கு மத்தியில் ஆளக்கூடிய அரசு நிச்சயமாக மோடி மற்றும் பாஜக அரசு தான் அது குறிக்கும். ஆளும் அரசுகள் இதை வந்து தப்பிப்பதற்கான ஒரு யுக்தியாக பயன்படுத்துவது என்பது ஏற்கத்தக்கது அல்ல அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் அனுப்புவதுங்கிறது மறுபடியும் கொண்டு போய் இங்க இருக்கக்கூடிய state government, Kerala state government, அது பினராயி விஜயன் அவர்களுடைய அரசானாலும் சரி, நாளைக்கு எந்த அரசு வந்தாலும் சரி, எதிர்கட்சி மேல ஆட்சியில் இருக்கு அப்படின்னா நிச்சயமாக கவர்னர் இப்படி கையெழுத்து போடல, கேட்டா மேல அனுப்பிட்டாரு. இப்ப அங்க ஸ்டேட்டை எப்படி நடத்துறது? அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை முடக்குவதற்கான வேலையாக இருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிடுறார். If there is a wholesale reference to the president, that the legislative activity of the state comes to standstill, unlike our governor sending back a bill, once it lands at the center's door and the center says no, that is the death of the bill. This was the third most disturbing fact of this year அப்படின்னு குறிப்பிடுறாரு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரை அவர் சொல்லக்கூடியது அதுதான். பில்லை டெக்னிக்கலாக கவர்னரால கொல்ல முடியாதுன்னு நம்ம சொல்லிட்டோம். ஆனா மோடி அரசு அல்லது மத்திய அரசு என்ன பண்ணுது தெரியுமா? அந்த பில்லை நேராக கொண்டு போய் பிரசிடென்ட்டுக்கு அனுப்பி இங்கிருந்து வாங்கிக்குது. அங்க போயிட்டு ஆளக்கூடிய அரசு, மத்தியில் இருக்கக்கூடிய அரசு எதிர்கட்சி அங்க ஆட்சியில் இருக்கு அப்படின்னா அதை அப்படியே வச்சுக்கிட்டு சத்தம் இல்லாம உட்கார்ந்து விடுகிறது. அந்த பில் அங்க கொல்லப்படுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்கிறோம். ஏன் என்று கேட்பதற்கு வழியே இல்லாத இடத்தில் போய் அந்த மசோதாக்களை சாகடிக்கிற வேலை என்பது ரொம்ப ரொம்ப இந்தியாவினுடைய ஜனநாயகத்திற்கு அபாயகரமானது அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு கவர்னர்களுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் அது குறித்தும் ஜஸ்டிஸ் நாரிமன் அவர்கள் பேசுகிறார். அவர் என்ன சொல்றாரு? Independent minded person should be appointed as governors அப்படின்னு ரொம்ப ஷார்ப்பான ஒரு விஷயத்தை வைக்கிறார். சுதந்திரமாக செயல்படக்கூடிய, எந்த விதமான அரசியல் சார்பு நிலைகளை கவர்னராக இருக்கும்போது மேற்கொள்ளாத அளவுக்கு குறைந்தபட்ச சுதந்திரமாக அரசியலமைப்பு சட்டத்தை உணர்ந்து கொண்டு உள்வாங்கி அதன் அடிப்படையில் செயல்படக்கூடியவர்கள் வர வேண்டும் அப்படிங்கிறது தான் குறிப்பிடுகிறார். I'm waiting for the day when the Supreme Court will lay down that look, it is only independent functionaries who are supposed to fill these great offices. நான் காத்திருக்கிறேன், இந்த உச்சநீதிமன்றம் ஒரு நாள் இதையும் சொல்ல வேண்டிய கட்டத்திற்கு வரும் என்று நான் நினைக்கிறேன். சுதந்திரமாக செயல்படக்கூடிய, அரசியல் சார்பு நிலையற்று ஒரு எதிர்கட்சியை போல சண்டை வளர்க்கக்கூடியவர்கள் கவர்னர்களாக இல்லாமல் மற்றவர்கள் இத்தகைய கவர்னர் பதவிகளுக்கு போக வேண்டும் என்று சொல்ல வேண்டும் அப்படின்னு நான் நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. Not the kind of people that we find today, like in Kerala where wholesale after you slept over the bill you just give them back to the president. ஆனால் இன்றைக்கு நாம் அப்படிப்பட்டவர்களை பார்க்கக்கூடிய வகையில இல்லை அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். ஏன்னா இன்னைக்கு கேரளாவில் அவர் பாருங்க, அவர்கிட்ட என்னன்னு கேட்டோம்னா அவர் திரும்ப அங்கே அனுப்பிட்டு அங்கே போய் கேட்டுங்கன்னுட்டு அது அதோட முடிக்கிறாங்கிறது இருக்கு இல்லையா? இப்படி இன்றைக்கு ஆளுநர்களாக இருக்கக்கூடியவர்களை போல இல்லாமல் சுதந்திரமாக செயல்படக்கூடிய ஆளுநர்கள் அப்படிங்கிறதுட்டு அவர் குறிப்பிடுகிறார். இதற்கு அடுத்து மூன்றாவதான விஷயம் நம்ம அதை பார்த்துட்டு நான்காவது விஷயத்துக்கு போகலாம். அவர் முதல்ல சொன்ன விஷயமே ஆக்சுவலாக இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயம்தான். மோடி அரசுக்கு எதிராக பேசக்கூடிய ஊடகங்கள் எப்படி குறிவைத்து வேட்டையாடப்படுகிறது அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, அப்படி ஊடகங்கள் வேட்டையாடப்படும் பொழுது இங்கு இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள், நீதி பரிபாலன அமைப்பு முறை எந்த அளவிற்கு அதை சீரியஸாக எடுத்து ஊடக சுதந்திரத்திற்கும் கருத்து சுதந்திரத்திற்கும் துணையாக நின்று இருக்கிறது என்கிற கேள்வி தவிர்க்க இயலாதது அப்படின்னு ஜஸ்டிஸ் ரோஹிண்டன் எஃப் நாரிமன் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த இந்த ஆண்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொடங்குது. பிபிசி ஒரு டாக்குமெண்ட்ரியை ரிலீஸ் பண்றாங்க. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அன்றைக்கு குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த இன்றைக்கு பிரதமராக இருக்கும் நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அங்கு நிகழ்த்தப்பட்ட இஸ்லாமியர்களை குறிவைத்து நிகழ்த்தப்பட்ட இனப்படுகொலையில் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்தார், அவருடைய அரசு எந்த அளவிற்கு அதை கட்டுப்படுத்த முடியாமல் தோற்று போனது அப்படிங்கிறது தொடர்பாக பிபிசி ஒரு ஆவணப்படத்தை வெளியிட்டது, உலகம் முழுக்க வெளியிட்டது. அப்படி வெளியிட்ட பிறகு தமிழ் இந்தியாவில் அதற்கான தடையை இவர்கள் உடனடியாக ஒரு எமர்ஜென்சி ப்ரொவிஷனை யூஸ் பண்ணி தடை விதித்து அதை இங்கே பார்க்க முடியாத மாதிரி பண்ணிட்டாங்க. சில மாநிலங்களில், தமிழ்நாட்டில் கூட இல்லை, கேரளாவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஊருக்கு ஊர் அதை திரையிட்டு ஓப்பன் தேட்டரில் போட்டு எல்லாரும் போய் பாருங்கிற மாதிரியான சில வேலைகளை செய்தார்கள். வேற சில மாநிலம் வெஸ்ட் பெங்காலில் ஒரு யூனிவர்சிட்டியில் போடும்போது மம்தா பானர்ஜி போலீஸ் பாதுகாப்பு கொடுங்க, சங்கிங்க ஏதாவது பண்ணுவாங்க, அவங்க ஸ்க்ரீன் பண்ணி விட்டுட்டு அந்த ஓப்பன் ஸ்க்ரீனுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து காப்பாத்துங்கன்ற லெவலுக்கு மமதா தள்ளினாங்க. இங்கே அது பெரிய அளவுக்கு ஆளுங்கட்சினால் அது கொண்டு செல்லப்படவில்லை. ஒரு மேற்கு வங்கத்தை போலவோ அல்லது இங்கே கேரளாவை போலவோ அது கொண்டு செல்லப்படலை. தமிழ்நாட்டில் அங்கங்கே அது குறித்த விவாதங்கள் எழுப்பப்பட்டது. ரைட்டா? இதை அவங்க தடை பண்ண பிறகு அதுக்கு அடுத்த கட்டமாக பிபிசி அலுவலகத்தின் மீது ரெய்டு நடத்தப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். பேன் ஆன் பிபிசி டாக்குமெண்ட்ரி அப்படிங்கிறது தான் அவர் குறிப்பிடக்கூடியது. ஒரு ஆவணப்படம் வருகிறது, அந்த ஆவணப்படம் ஒரு ஆங்கிள் இருந்து கூட இருந்துட்டு போட்டோம், ஏன் அதை தடுக்கிறீங்க? அப்ப உங்களுக்கு எதிரான குரல் ஒலித்து விடக்கூடாது என்பதற்காக பாஞ்சு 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 எந்த மீடியாவா இருந்தாலும் விட மாட்டேன்னு பிபிசி போன்ற ஒரு உச்சபட்ச, அதாவது சர்வதேச மீடியா அவங்களுக்கே நீங்க பண்றீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட்ல there was B B C documentary speaking about our present prime minister and former chief minister of Gujarat which was promptly banned. கரெக்டாக குறி வச்சு அது அது வெளியே வர்றதுக்கே வழி இல்லாமல் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு அவர்களின் மீது டாக்ஸ் ரைடை விட்டு அவங்கள என்ன பண்ண முடியுமோ அவங்க பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு, நீதிமன்றங்கள் இப்படியாக ஊடகங்களின் மீது குறிவைத்து தாக்குதல் நடக்கும் பொழுது, அவர்களுடைய குரல் வலை நசுக்கப்படும் பொழுது உடனடியாக நீங்கள் செயல்பட வேண்டும். இப்படி ஒரு கசாப்பு கடையை போல மா இந்த தேசத்தை மாற்றி எதிர்குரல் கொடுக்கிறவர்களை அடித்து துவைத்து அதிகாரத்தில் உள்ளவர்கள் நொறுக்குவதை நீங்கள் வேடிக்கை பார்க்க கூடாது என்று இன்றைக்கு இருக்கக்கூடிய நீதிபதிகளை நோக்கி அவர் ஒரு காலாக, வேக்கப் காலாகவே கொடுக்கிறார். Court may be swift in acting against onslaughts on media. ஊடகங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயத்துல உடனடியாக இம்மீடியட்டா நீங்க ரெஸ்பாண்ட் பண்ணணும்னு. இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் பார்த்துக்கலாம். அர்னாப் கோஸ்வாமி அர்னாப் கோஸ்வாமின்னு ஒருத்தர் இருக்கார், ரிப்பப்ளிக் டிவி அப்படின்னு ஒரு சேனல் நடத்திட்டு இருக்கார் இல்லையா? அவர் வந்து ஒரு வழக்கில் ஏற்கனவே ஒருத்தரோட சில கான்ட்ராக்ட் போட்டது, அதில் ஒழுங்காக பைசா தரல அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார். இவர் பேரில் ஏதோ எழுதி கம்ப்ளைண்ட் இருக்கு அப்படிங்கிறதும் கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கலங்கிற மாதிரிலாம் ஒரு கேஸ் போச்சு. மகாராஷ்டிராவில் அரசுகள் மாறி வரும்பொழுது அந்த சமயத்தில் உத்தவ் தாக்கரே, சிவசேனா, அவங்க சரத்பவார் அந்த அந்த இதெல்லாம் வரும்போது அர்னாப் கோஸ்வாமியை கைது பண்ணுறாங்க. அர்னாப் கோஸ்வாமி கைது செய்யப்படுகிறார். ஒரு லீவ் நாளில் காலையில் பார்த்து உடனடியாக பார்த்தீங்கன்னா அர்னாப் கோஸ்வாமிக்கு இப்படி ஆயிடுச்சா, ஒரு ஊடகவியலாளருக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயமா, உடனடியாக அவருக்காக நம்ம இது பண்ணணும்ட்டு இந்த நாட்டினுடைய உச்சபட்ச நீதிமன்றமாக இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் க கதவை திறந்து வச்சுட்டு விசாரிக்குது லீவ் நாளில். அவ்வளோ வேகமாக அவர்கள் செயல்பட்டார்கள். ஆனால் ஊடக சுதந்திரத்தை காப்பதற்காக அவங்க செயல்பட்டாங்க. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் இந்த நம்ம நியூஸ் கிளிக்கினுடைய இப்போ பிரபீர் புர்காயஸ்தாவோ அல்லது இன்னமும் சிறைக்குள்ளேயே இருக்கக்கூடிய பல ஜேர்னலிஸ்டுகள் இருக்கிறாங்கல்ல, உத்தரப்பிரதேசத்தில் ஹத்ராஸ்ல அந்த பெண் கொலை செய்யப்பட்ட விஷயத்தை செய்தி சேகரிக்க சென்றவரை கைது செய்து வைத்து ஆண்டு கணக்கில் உள்ள இருக்கிறாங்கல்ல, இவர்களுக்கெல்லாம் இவங்கெல்லாம் ஜேர்னலிஸ்ட் இல்லையா? அவர்களுக்கெல்லாம் நீதிமன்றங்கள் ஏன் பாஞ்சுக்கிட்டு வரலங்கிற கேள்வி இன்றைக்கு இருக்கிறது. மோடிக்கு ஆதரவாக பேசுகிறார் என்கிற விஷயம்தான் அர்னாப் கோஸ்வாமினால எல்லாருக்கும் ஞாபகம் வரும். பிஜேபி ஸ்போக்ஸ் பர்சன்ஸை விட ரொம்ப ஆக்ரோஷமாக தன்னுடைய விஷயங்களை நெறியாள்கை செய்யக்கூடிய ஒரு மனிதர். அப்படிப்பட்டவர்களுக்கு வராத விழித்து கொண்டு நள்ளிரவானாலும் கதவை திறக்க தயாராக இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் மற்றவர்களுக்கு ஒரு சின்ன சின்ன அளவில் நிறுத்தி சிறு ஊடகங்களாக போகக்கூடியவர்கள் எத்தனை பேருக்கு இந்த கடந்த ஆண்டுகளில் ஒன்பது ஆண்டுகளில் ரைடு போயிருக்கிறது, ரைடுங்கிற பேரில் உங்களுக்கு எத்தனை பேருக்கு டார்ச்சர்கள் நடந்திருக்கிறது, இது எது குறித்தாவது வாய் திறந்திருக்கிறார்களா என்கிற கேள்வி இருக்கிறது. கோர்ட் உடனடியாக இம்மீடியட்டாக அதை ஸ்டாப் பண்ணணுங்கிறாங்க. இன்னைக்கு நடக்குதுங்களே சார், அதானி குறித்து அந்த ஓஆர்சிசிபி அந்த ரிப்போர்ட் வெளியே வந்த உடனே அதை வந்து செய்தியாக வெளியிட்டார்கள் என்பதற்காக குஜராத்தில் இரண்டு பத்திரிகையாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்து தூக்குறதுக்கு குஜராத் காவல்துறை போடும்போது பயந்து போய் அவர்கள் உச்சநீதிமன்றம் போய் எங்களை கைது பண்ணக்கூடாதுன்னு வாரண்ட் முன்கூட்டியே எங்களை கைது பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக ப்ரொடெக்ஷன் வாங்கிட்டு ரெண்டு பத்திரிகையாளர்கள் திரும்ப வந்திருக்கிறாங்க. அவங்க குஜராத்துக்குள்ள எவ்வளவு நாள் இருந்தாலும் அதை எப்ப தூக்கிட்டு கேன்சல் பண்ணிட்டு வேறு வழக்கை போட்டு தூக்குவாங்கன்னு தெரியாம இன்றைக்கு மிக சமீபத்தில் ஒரு மூன்று நான்கு மாதத்திய செய்தி இது. திரும்ப திரும்ப அந்த கேஸ் வரும்போதெல்லாம் இன்னொரு பதினஞ்சு நாள் எங்களுக்கு அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, அவங்க கேஸை விசாரிக்கிற மாதிரி தெரில, எங்களை கைது பண்ணக்கூடாது என்பதற்காக பத்திரிகையாளர்கள் எல்லாராலையும் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் அந்த ப்ரொடெக்ஷனை வாங்கிட முடியாது. மோடிக்கு எதிராக அதானிக்கு எதிராக பேசுகிறார்கள் என்பதற்காக இது நடக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இவங்களுக்கு ரொம்ப நெருக்கமாகவே கடந்த காலத்தில் இருந்த பத்திரிகை கோவிட் சமயத்தில் இறந்த இறப்பு அப்படிங்கிறது அதுல நிறைய வேறுபாடுகள் இவங்க குறைச்சி சொல்றாங்கன்னு சுடுகாடு சுடுகாடா போய் எவ்வளவு பிணங்கள் உள்ள வருகிறது, இறந்தவர்களுடைய சடலங்களை எண்ணி இவங்க கொடுக்கக்கூடிய டேட்டாவை எடுத்து அது பொய்ன்னு எடுத்து போட்டதற்காக அந்த பத்திரிகையின் மீதே ரைடு விட்டவர்கள் தான் நம்முடைய மோடி அரசும் அங்கே யோகி அரசும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த லெவலுக்கு நீங்கள் அவர்களை காலி செய்கிறீர்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. மீடியா இப்படிப்பட்ட விஷயங்களை செய்வது என்பதற்கு எதிராக அரசுகள் செய்வது என்பது பல நேரங்களில் இல்லீகலாகவும் அன்கான்ஸ்டிடியூஷனலாகவும் இருக்கக்கூடிய சூழலை நம்ம பார்க்கிறோம். வாட்ச் டாகாக இருக்க வேண்டிய மீடியாவை அடித்துக் கொள்வது என்பது ஒரு நாளும் ஏற்கத்தக்கது அல்ல அப்படிங்கிறத ஜஸ்டிஸ் நாரிமன் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். நான்காவதாக அவர் குறிப்பிடுவது தான் ரொம்ப முக்கியமானது. கூட்டாட்சி தத்துவத்தை வேட்டு வைக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய சமீபத்தில் வெளிவந்த three seventy judgment, abrogation of article three செவன்ட்டியை சரி என்று சொன்ன ஒரு விஷயத்தை அவர் பேசியிருக்கிறார். இதில் பல விஷயங்கள் இருக்கிறது. ஒரு ஸ்டேட்டை பைஃபர்கேட் பண்ணுறாங்க, பிரசிடென்ட் ரூல் இருக்கிறது அப்படின்னா ஸ்டேட்டை யூனியன் டெரிட்டரியாக இது பண்ணுறது அப்படிங்கிறது ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை பைபாஸ் பண்ணி உள்ளே போனது அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். நேஷனல் எமர்ஜென்சி இல்லாத காலம் இருக்குது அப்படின்னா ஒரு ஆண்டை தாண்டி குடியரசுத் தலைவர் ஆட்சி நடத்துவதற்கு வழி இல்லை அப்படிங்கிறது தான். ஆனால் நான்கு ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து நாலு வருஷமாக நடத்தாமல் வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் சட்டமீறல் இல்லையா? அதை நீங்கள் கேட்க மாட்டீங்களா? எலெக்ஷன்ஸ் எப்போ நடத்தணும் அப்படின்னு இந்த நான்கு ஆண்டுகளாக கேட்கும்போது எலெக்ஷன் கமிஷன் முடியாது அப்படின்னு வச்சு இதை இந்த இந்த ஆர்டிகல் கிளாஸை பைபாஸ் பண்ணுவதற்கான அதிகாரம் யார் கொடுத்தது அப்படிங்கிற கேள்வியிலிருந்து பல கேள்விகளை கேட்கிறார். வெறுமனே சாலிசிட்டர் ஜெனரல் சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா நாங்கள் வந்து திரும்ப கொடுத்துருவோம், அதாவது மறுபடியும் ஸ்டேட்டாக மாற்றிடுவோம் ஜம்மு காஷ்மீர் அப்படின்னு சொல்றதை மட்டும் ஏற்றுக்கொண்டு இவர்கள் விடுவது என்பது ஏற்கத்தக்கது அல்ல அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆக்சுவலாக அந்த த்ரீ செவன்டி தொடர்பாக தான் ஜஸ்டிஸ் Madan Lokur அவர்களுடைய டிசன்ட்டும் வந்திருக்கிறது. அதே போல பலரும் நம்ம வந்து லீகல் அந்த செக்ஷனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பலரும் தங்களுடைய டிசன்ட்டை ஒவ்வொருவராக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டத்தில் ஜஸ்டிஸ் நாரிமன் அவர்கள் இந்த விஷயங்களை பேசியிருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அவருடைய ஆர்டர்லேயே நம்ம சொன்னோம் அப்படின்னா மீடியாக்கள் மீதான ரைடு அப்படிங்கிறது எதிர்த்து பேசக்கூடியவர்கள், அரசை கேள்வி கேட்கிறவர்களை காலி செய்வதற்கான வேலை என்பதும், அதில் கோர்ட்டுகள் அமைதியாக மௌனம் காப்பது என்பது ஏற்கத்தக்கதல்ல என்கிறத முதல் விஷயமாக சொல்லியிருக்கிறார். இரண்டாவதாக நம்ம பார்த்ததை போல தேர்தல் ஆணையத்தை காலி செய்யக்கூடிய வேலை, அதை உடைத்து நொறுக்கிவிட்டு ஆளுங்கட்சியினுடைய கைப்பாவையாக மாற்றுவதற்கு, முழுக்க முழுக்க மாற்றுவதற்கு மோடி அரசு இருக்கக்கூடிய சட்டம், அப்படி ஒரு சட்டம் இயற்றி அது பாஸ் ஆச்சுன்னா நீதிமன்றம் அன்னைக்கே இது வந்து லீகலாக செல்லுபடி ஆகாதுன்னு உடனடியாக அதை நொறுக்க வேண்டும், காலி செய்ய வேண்டும் என்கிற ஒரு லீகல் எக்ஸ்பர்ட்டாக தன்னுடைய பார்வையை வலியுறுத்தி இருக்கிறார். மூன்றாவதாக கவர்னர்கள் காலவரை என்று நினைத்ததைப் போலெல்லாம் வருடக்கணக்கில் பில்லு மேல உட்கார்ந்து இருக்கக்கூடியது என்பது ஏற்கத்தக்கது அல்ல. ஒரு காலகட்டத்திற்கு பிறகு கவர்னர்களாக வரக்கூடியவர்கள் அரசியல் சார்பின்றி, இன்னைக்கு டாக்டர் தமிழிசை பேசிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, முழுக்க முழுக்க அண்ணாமலை பேச வேண்டியதெல்லாம் அம்மையார் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க இங்க இவர் ஒரு ஒரு அமைச்சர் சொல்ல சொல்ல பதிலுக்கு பதில் பேசுவது என்பதெல்லாம் ஒரு காலத்திலும் அந்த சீட்ல உட்காந்துட்டு செய்யாதீங்க. நீங்க திரும்ப தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவராக வந்துவிட்டு என்ன வேணாலும் கேளுங்க திமுக, அது பிரச்சனையே இல்லை. அந்த போஸ்டிங்ல உட்காந்துட்டு அதை செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான ஹிண்டாக இருக்கிறது. ஸோ அந்த இடத்தில் கவர்னர்கள், கவர்னர்களுக்காக வரக்கூடியவர்கள் கண்ணியமிக்கவர்களாக, கனவான்களாக, சட்டத்துக்கு உட்பட்டு நடப்பவர்களாக, மிக முக்கியமாக அரசியல் சார்பு நிலையற்று சுதந்திரமாக செயல்படக்கூடியவர்களாக அப்படிங்கிற நான்கு விஷயத்தை அவர் பிரதானப்படுத்தி இருக்கிறார். அது நடக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம்.
நான்காவதாகத்தான் ஆர்டிகல் முன்னூற்றி எழுபதினுடைய தீர்ப்பு. அந்த தீர்ப்பை Madan Lokur அவர்கள் திரும்பவே பெற்று திரும்ப பெறதுன்னா ரெவ்யூ வரும்பொழுது அதை நீங்கள் கம்ப்ளீட்டாக மாற்ற வேண்டிய தேவை இருக்குது, பல விஷயங்கள் அது கூட்டாட்சிக்கு வேட்டு வைக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இவரும் அதை என்டாஸ் பண்ணியிருக்கிறார். மோடி அரசுக்கு எதிரான ஒரு டிசன்ட் அப்படிங்கிறது ரொம்ப காலமாகவே ஒரு ஒரு அறிவார்ந்த தளத்தில் இயங்கக்கூடிய பலருடைய மத்தியிலும் வந்திருந்தது. அவர்கள் ஒப்பீனியன் மேக்கர்ஸாக எந்த லெவலுக்கு இருப்பாங்க, ஓட்டிங் பேட்டர்னை மாற்றக்கூடிய அளவுக்கு அவங்களாம் ஒப்பீனியன் மேக்கர்ஸ் ஆனால் அது வேற ஒரு விவாதம். ஆனால் இங்கே எல்லாரும் நினைப்பதை போல, அந்த மோடி அரசு சொல்வதை போல எல்லாமும் சரியாக இல்லை. இவ்வளவு விஷயங்கள் இன்றைக்கு இந்திய ஜனநாயகத்தின் மீது படிப்படியாக அதை காலி செய்வதற்கான வேலைகளில் ஒரு படியாக நடந்திருக்கிறது என்பதைத்தான் இந்த ரோஹின்டன் எஃப் நாரிமன் அவர்களுடைய அந்த பேச்சு என்பது உணர்த்தியிருக்கிறது. உரிய முறையில் இதை பயன்படுத்தி கொண்டு எதிர்க்கட்சிகள் அதை பயன்படுத்துகிறார்களா, இது எந்த எல்லை வரைக்கும் போகிறது, அடுத்த டெவலப்மெண்ட்ஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.